வாழ்க வளமுடன். காலையில் நாங்கள் எழுந்த உடனே பார்க்கக்கூடிய விஷயமே இதுதாங்க. மங்களகரமான மஞ்சள், பச்சை பசேல்னு அன்றைய நம்மளோட நாளையே புத்துணர்ச்சி ஆக்குற அளவுக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க. வேஸ்ட் வாட்டர் கேனை வச்சு நான் எப்படி தைப்பொங்கலுக்கு தேவையான மஞ்சளை தயாரிச்சுக்கிறேன் அப்படிங்கிற விஷயம் உங்களோட பகிர்ந்துட்டு இருந்தேன். ஆனாலும் கூட இந்த தொட்டிச்செடி பராமரிப்பு அப்படிங்கிற வீடியோவுக்கு நீங்கள் கொடுத்துருக்க வரவேற்புக்கு ரொம்ப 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 நன்றியை சொல்லிட்டு இன்றைய பதிவுக்குள்ளே போகலாம். பாருங்கள், ஒரு சின்னதாக ஒரு ஈர்க்கு தான் கொடுத்துருந்தாங்க. அப்பக்கோவ தலைன்னு சொல்லி ஒரு பாட்டி கொடுத்தாங்க. அதை நட்டு வச்சேன். அது பாருங்கள் எவ்வளோ அழகாக அந்த காம்பில் எவ்வளோ தூரம் வந்திருக்கு பாருங்கள். இப்போ தான் நட்டு வச்சு ஒரு பத்து நாள் இருக்கும், அவ்வளோ உயரம் வந்துருச்சு. லெமன் கிராஸ் தாங்க, சும்மா ஜம்முன்னு நின்றுட்டு இருந்தாங்க. ஒரு காற்று மழையில் ஆட்டி படைச்சிட்டு போயிடுச்சுங்க. எல்லா செடிகளுமே என்ன அழகாக என்ன பசுமையாக வந்திருக்கு. நம்மளோட அன்றாட தேவைகளையும் தாண்டி இருக்கக்கூடிய விஷயங்கள் இதெல்லாமே. இதில் ஹைலைட் என்னென்னா இந்த துளசி தாங்க. ஆமாங்க, துளசி செடி எப்படி தான் நிறைய பேர் கண் வச்சு வரல, பெரிய செடி வச்சு வரல அப்படின்னுலாம் சொல்கிறீங்கன்னு தெரிய மாட்டேங்குது. ஆனால் இங்கே பாருங்கள், அவ்வளோ பெரிய செடி. அந்த தொட்டி செடி பராமரிப்புங்கிற வீடியோவை பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். பாட்டில் தானாக முளைச்சிருந்த செடியை அப்படியே எடுத்துகிட்டு வந்து கடப்பாரை வச்சு அந்த கடப்பாரை கேப்பில் அந்த செடியை நட்டோம். அதுதான் செஞ்சுருந்தேன். பாருங்கள், இப்போ ஒரு மாதம் தான் ஆகுது. என்ன அழகாக க்ரீனிஸாக பூக்கள்லாம் பூத்துருக்கு பாருங்களேன். இந்த பூக்களையெல்லாம் பூஜைக்காக நான் எடுத்துப்பேங்க. இப்போ பெரிய செடி இப்போ தான் நட்டதுங்கிறதுனால இன்னும் கை வைக்காமல் இருக்கேன். ஆனால் இந்த பூக்களையெல்லாம் பூஜைக்காக நான் துளசி பூக்களை எடுத்துப்பேன். சனிக்கிழமை பூஜைக்கு எடுத்துப்பேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இந்த இந்த கற்பூரவள்ளி அப்படிங்கிறது என்னோடய லவ் பேர்ட்ஸ் குருவிக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு உணவுங்க. இந்த அப்பக்கோஸ் எல்லாம் அழகாக இருக்குங்க. அந்த செடி ஒரு கோல் வர்றதை பார்க்கும்போதே அவ்வளோ ஒரு மனசுக்கு சந்தோஷம். நம்ம நட்டு வைக்கிற செடிகள்லாம் பச்சை பசேல்னு இப்படி வந்து நிற்கிறத பார்க்கும்போது அந்த மனசு அந்த சோர்ந்து போகும்போதெல்லாம் இவங்க தாங்க ஒரு மிகப்பெரிய ஆறுதல்னு சொல்லணும். தா வரங்கள், நமக்கு வரத்தை தரக்கூடிய தெய்வங்கள் இவங்கெல்லாம் அப்படிங்கிறது தான் என்னோட கணிப்பு. ஏன்னா நம்ம தமிழில் எல்லாமே காரண பெயர்கள் தான் அதிகம். அந்த வகையில் தாவரங்கள் அப்படிங்கிறதே நமக்கு வரத்தை தரக்கூடிய விஷயங்கள் தான் அப்படின்னு நான் நம்புவேன். அதனால தாங்க எனக்கு கிடச்சிருக்க இந்த குட்டி இடத்துலையும் கூட எதுவோ நான் நட்டுட்டே இருப்பேன். காஞ்சிருச்சு அப்படின்னாலாம் யோசிக்கவே மாட்டேன், சோர்ந்து போக மாட்டேன், திரும்ப திரும்ப நட்டுட்டே இருப்பேன். ஆனால் இந்த துளசியை மட்டும் எங்களுக்கு ரொம்ப ஹைலைட்டான விஷயம், ரொம்ப ராசியான விஷயம். நாங்கள் நடும்போதெல்லாம் அந்த கிளைமேட் மட்டும் பார்த்துக்கிட்டு நட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நடுற துளசி எல்லாமே ரொம்ப அழகாக துளிர்த்து எங்களுக்கு பசுமையாக ரொம்ப சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்குதுங்க. ஆமாங்க, happy home.